பாகிஸ்தானில் அந்நாட்டு ராணுவத்தினர் சென்ற பேருந்து மீது நடத்திய தாக்குதலில் தொன்னூறு வீரர்கள் உயிரிழப்பு. பலுசிஸ்தான் விடுதலைப்படை அறிவிப்பு. தொடர்வண்டித்துறை பணித்தேர்வு எழுதும் தமிழக தேர்வர்களுக்கு தெலுங்கானாவில் தேர்வு நடுவம் ஒதுக்கீடு. எடப்பாடி பழனிசாமி கண்டனம். தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் பரவிய தீயை கட்டுப்படுத்தச் சென்ற தீயணைப்பு வீரர்கள் இரண்டு பேருக்கு மூச்சுத் திணறல், மருத்துவமனையில் அனுமதி. அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள செங்கோட்டையனுக்கு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு, சிறந்த நிர்வாகி என புகழாரம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வில்வித்தை பயிற்சியாளர் ஹுசைனியின் சிகிச்சைக்காக தமிழக அரசு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் நீராடச் சென்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். திருப்பூரில் மின்கசிவு காரணமாக வெடித்துச் சிதறிய எரிவாயு உருளை, ஆள் இல்லாத கட்டடம் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. திமுக அரசு மீதான டாஸ்மாக் ஊழல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டுமென தவெக தலைவர் நடிகர் விஜய் வலியுறுத்தல். திருவள்ளூர் அருகே மாயமான பெண் இறந்துவிட்டதாக சான்றிதழ் அளித்த கிராம நிர்வாக அலுவலர் ராஜா பணியிடை நீக்கம். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் உள்ள மருத்துவமனையின் மகப்பேறு பிரிவில் தீ விபத்து, நூற்று ஐம்பது பேர் பத்திரமாக மீட்பு.